நீங்கள் தினமும் உங்களுக்கு என்னால் 1 கிலோமீட்டர் ஓடுறது அல்லது நடக்கிறது கஷ்டமாக இருக்குது, 2 கிலோமீட்டர் நான் தினமும் நடக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடைபயிற்சி செய்கிறத விட்டுறாதீங்க. அந்த 2 கிலோமீட்டர் நீங்கள் ஈஸியாக நடக்கணுன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், 4 கிலோமீட்டர் நடக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ 2 கிலோமீட்டர் நடக்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதை விட கஷ்டமான ஒரு விஷயத்தை செய்யும்போது நீங்கள் கஷ்டம்னு நினச்ச ஒரு விஷயம் ஈஸியாக மாறிடும். ஒரு விஷயம் கஷ்டம்னு நினைக்கிறீங்க, அப்போ அதை எப்படி எளிதாக மாற்றுவது? கஷ்டம்னு நினச்சி விட்டுறாதீங்க. ஒரு விஷயம் கஷ்டம்னு நினச்சி அதை விட்டுறாதீங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது, 2 கிலோமீட்டர் நடக்கிறது எனக்கு டெய்லி கஷ்டமாக இருக்குதுங்க, என்னால் நடைபயிற்சி செய்ய முடியாதுன்னு நினச்சி விட்டுறாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா 2 கிலோமீட்டர் நடைபயிற்சி பதிலாக 3 கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யுங்க, அல்லது 4 கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யுங்க. அப்போ வந்து அதை விட கஷ்டம், ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்குங்கிறீங்களா, அதை விட கஷ்டமான ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா, நீங்கள் முதல்ல கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து ஈஸியாக மாறிடும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு நடைமுறை. இப்போ வந்து உங்களுக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது. ஒரு வேலை செஞ்சால் எனக்கு மூச்சு திணறல் வருது, மூச்சு வாங்குது, மேல் மூச்சு வாங்குது, கீழ் மூச்சு வாங்குது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சால் உங்களுக்கு மூச்சு திணறல் வருதா அப்படின்னா நீங்கள் இன்னும் நிறைய உடற்பயிற்சியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருங்க, ஓட ஆரம்பிச்சிருங்க. ஓட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் நிறைய மூச்சு வாங்கும். அப்போ சின்ன வேலை செஞ்சாலே உங்களுக்கு மூச்சு வாங்குகிற பிரச்சனை நின்று போயிடும். எனக்கு சின்ன வேலை செஞ்சாலே எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குதுங்க, பேசினாலே மூச்சு வாங்குது, பேசினாலே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, எனக்கு ரொம்ப மூச்சு திணறுதுங்க, என்னங்க பண்ணுறது? ஒன்றும் ரொம்ப அதுக்கு ஈஸியான வழிமுறை என்னென்னா, அப்படின்னா நீங்கள் ஒரு தினமும் ஒரு 2 கிலோமீட்டர் ஓட ஆரம்பிச்சிருங்க, நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஓட ரொம்ப குண்டாக இருக்கு, என்னால் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஓட முடியும்னா ஓட ஆரம்பிச்சிருங்க. ஓடினீங்கன்னா மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும், ரொம்ப மூச்சு வாங்கும். அப்போ வந்து அப்படி வாங்குவதன் மூலமாக ஒரு சின்ன வேலை செஞ்சாலே உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்கும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ அது வாங்காது. ஏன்னா நீங்கள் அதை விட ஒரு கஷ்டமான வேலையை செஞ்சு இன்னும் அதிகமான மூச்சு வாங்குகிற ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. அதனால் இப்போ வந்து சின்ன வேலை செஞ்சால் உங்களுக்கு மூச்சு வாங்குறது இல்லை, ரொம்பவும் கஷ்டமான வேலை செஞ்சால் தான் இப்போ மூச்சு வாங்கும். அதனால் சின்ன வேலை செய்கிறேன், எனக்கு மூச்சு வாங்குது, மூச்சு திணறலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வேலையை கூட செய்யாமல் விட்டுறாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அதை விட கஷ்டமான வேலையை செஞ்சு இன்னும் அதிகமான மூச்சு திணறலையும் மூச்சு வாங்குகிற பிரச்சனையும் சந்திச்சிட்டிங்கன்னா சின்ன வேலை செஞ்சாலே மூச்சு வாங்குகிற பிரச்சனைங்கிறது இப்போ இல்லாமல் போயிடும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஃபார்முலா. அதை நீங்கள் செய்யுங்க, செஞ்சு பாருங்க. சின்ன வயசில் அவங்களுடைய சின்ன வயசு மனுஷங்களுக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனை பெருசாக தெரியும். ஆனால் பெரியவங்களுக்கு அது சாதாரண விஷயமா தெரியும். காரணம் என்னென்னா, பெரியவங்களாகும்போது அவங்க பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதனால் சின்ன வயசில் வந்து சின்ன பிரச்சனையை சந்திப்பாங்க, பெரிய வயசில் பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. அப்படி இருக்கும்போது பெரியவங்களாக வரும்போது சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு அந்த சின்ன பிரச்சனையே பெருசாக தெரியும். அதே பெரியவங்களாக வந்துட்டாக்கா அந்த சின்ன வயசில் சந்தித்த சின்ன பிரச்சனைக்காக நம்ம வந்து இவ்வளோ வருத்தப்பட்டோம், இன்றைக்கி பார்த்தா நம்ம மிகப்பெரிய பிரச்சனைகளெல்லாம் நம்ம சந்தித்து கடந்து வருகிறோம் அப்படின்ட்டு தோணும்.
சின்ன வயசில் உள்ள பிரச்சனையெல்லாம் சாதாரணமாக போகிற காரணம் பெரிய வயசில் அவங்க மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதான் அது காரணம் இருக்கு.